என் லைஃப்ல என்னோட ஏசப்பா மாசில்லாத குழந்தைகள் தினம் இன்னைக்கு நம்ம அந்த ஃபீஸ்ட்டை தான் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். 3 ஞானிகளை தவற விட்ட அந்த 4வது ஞானி அர்த்தமான் ஏசப்பா எங்க இருக்காருன்னு சொல்லி எப்படியோ ஒரு வழியா பெத்லகேம்ல தான் இருக்காருன்னு கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு வரும்போது ஊரே அமைதியா இருக்கு. சில இடங்கள்ல பெரிய பெரிய அழுக சத்தமும் ஒரே கூச்சலும் ஒரே குழப்பமுமா இருக்கு. ஏசப்பா எந்த இடத்துல இருக்காரு, அவரை எங்க இருக்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக அவர் தேடிட்டே இருக்கும்போது அப்பதான் படை வீரர்கள் திரும்பவும் அந்த ஊருக்குள்ள குழந்தைகளை கொல்றதுக்காக எல்லாம் அப்படியே படையோட வராங்க. அதை பார்த்தோன்னே அர்த்தமானுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடந்திருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டில் மட்டும் ஒரு அம்மா குழந்தைய தொட்டில் ஆட்டுற சத்தம் கேட்குது. அதாவது அவங்க அந்த தொட்டில இருக்க குழந்தைக்கு பாட்டு பாடி அழுகையோட என் குழந்தை இறந்துருமோ அப்படின்ற ஒரு கலக்கத்தோட அவங்க பாடிக்கிட்டே தொட்டில் ஆட்டுற சத்தத்தை கேட்டு அந்த வீட்டுக்குள்ள அர்த்தமான் போறாரு. அந்த அம்மா கிட்ட ஏசப்பா எங்க இருக்காரு, மாதா சூசையப்பர் எங்க இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்க கிட்டத்தே கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அவங்க சொல்றாங்க, ஏசப்பாவை தூக்கிக்கிட்டு மாதாவும் சூசையப்பரும் இந்த ஊரை விட்டு கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஏசப்பா உயிர் பொழைச்சிட்டாரு அந்த இடத்துல. இந்த விஷயத்த அவங்க சொன்னதுக்கு அப்புறம் கேட்டுட்டு அவர் அமைதியா வெளியில வராரு. வெளியில வரும்போது கரெக்டா அந்த அம்மா தன்னோட குழந்தைய நம்ம பறி கொடுத்துருவோமோன்னு சொல்லி பயத்திலையும் கலக்கத்திலையும் அவங்க அழுகுறாங்க. அதை பார்த்துட்டு அர்த்தமான் என்ன செய்யறதுன்னு புரியாம அமைதியா அந்த வீட்டை விட்டு வெளியில வரும்போது கரெக்டா அந்த படைத்தலைவர் அந்த வீட்டுக்குள்ள போறதுக்காக இருக்காரு. ஏசப்பாவுக்காக ரொம்ப ஆசையா தன்னோட சொத்துக்கள் எல்லாத்தையும் வித்துட்டு அவரு முத்து, மரகதம், மாணிக்கம் இது மூணையும் வாங்கி வச்சிருந்தாரு. அதுல இருந்து ஒரு மாணிக்க கல்லை எடுத்து அந்த படைவீரர் கையில கொடுத்து அவர் சொல்றாரு, இந்த வீட்டுக்குள்ள போகாத, உனக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும், வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதை வாங்கின அந்த படைத்தலைவர் அவரும் அந்த வீட்டுக்குள்ள போல, மற்றவங்களையும் அந்த வீட்டுக்குள்ள போக விடல. அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இப்படி அந்த அர்த்தமான், அந்த 4வது ஞானி அந்த குழந்தைய காப்பாத்துறாரு. அதே மாதிரி தான் எல்லா இடங்கள்லையும் ஆண்டவரை தேடி தேடி போகும்போது எல்லாமே ஆண்டவருக்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. இந்த 4வது ஞானி இருக்கும்போது அவர் ஏசப்பாவை பார்க்கவே இல்லைன்னாலும் ஏசப்பா இவரை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அதனால தான் அவர் கரெக்டாக இறக்கும்போது அவரோட காதுல அந்த குரல் கேட்குது, ஏழை எளியவர்களுக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தை. நம்மளும் அப்படிதாங்க ஆண்டவரை மற்ற மனுஷங்கள்ல நம்ம பார்க்கணும், நம்மளாலான உதவியை நம்ம செய்யணும். நம்ம ஆண்டவரை பார்க்கலனாலும் ஆண்டவர் நம்மளை பார்த்துட்டே இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டிப்பா மனசுல வச்சுக்கணும்.
இந்த மாசில்லாத குழந்தைகள் தினத்தில் அன்னைக்கு எல்லா குழந்தைகளுக்காகவும் இந்த உலகத்துல பிறந்ததுக்கு அப்புறம் நோயினாலையும் நொடியினாலையும் இறந்து போற எல்லா குழந்தைகளுக்காகவும் நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கலாம். Thank you.